பன்னிரு விழிகளிலே பரிவுடன் ஓர் விழியால் என்னை நீ பார்த்தாலே போதும், வாழ்விடரேது வாராது எப்போதும். முருகாம் சண்முகாம் வேலவா.
பன்னிரு விழிகளிலே பரிவுடன் ஓர் விழியாய் என்னை நீ பார்த்தாலே போதும், வாழ்விடரேது வாராது எப்போதும். முருகாடும் மருகா பாரோர் புகழை போற்றிடும் குமரா.
பன்னக செயலின் பணிந்திடும் முருகா.
பன்னக சயனன் அணிந்திடும் மருகா பாரோர் புகழை போற்றிடும் குமரா. வண்ணமயில் ஏறி வரும் வடிவேலழகா.
வண்ணமயில் ஏறி வரும் வடிவேல் அழகா.
வண்ணமயில் ஏறி வரும் வடிவேலழகா. திண்ணமாய் போற்றும் கண்ணா, திண்ணமாய் போற்றும் கண்ணா, வாழ்த்துகின்ற சண்முகா.
பன்னிரு விழிகளிலே பரிவுடன் ஓர் விழியால் என்னை நீ பார்த்தாலே போதும், வாழ்விடரேது வாராது எப்போதும். முருகா சண்முகா வேலவா.
உன் திருப்பதம் பணிந்து அன்புடன் தினம் தொழுது.
உன் திருப்பதம் பணிந்தேன் அன்புடன் உன்னை தொழுதேன்.
உன் திருப்பதம் பணிந்து அன்புடன் தினம் தொழுது. திண்ணமாய் போற்றும் கண்ணா, திண்ணமாய் போற்றும் கண்ணா, வாழ்த்துகின்ற சண்முகா.
பன்னிரு விழிகளிலே பரிவுடன் ஓர் விழியால்
என நீ பார்த்தாலே போதும், வாழ்வில் இடரேதே வாராது எப்போதும். முருகா சண்முகா வேலவா.
வேலவா.
வணக்கம். நானே எதிர்நாட்டிலே நரசிங்க ஐயர் என்ற வரவற்றி எவ்வித குறைவின்றி சீர சிறப்புடன் வாழ வருகின்றேன். ஆமாம், என்னை நாடி தேடி யாரோ ஒருவர் வருவது போல் தெரிகின்றது. யாரென்றே தெரியவில்லையே.
நமச்சிவாய நமச்சிவாய ஓம் நமச்சிவாய. ஹரிஹர சிவனே அண்ணாமலையே அண்ணாமலையே போற்றி. ஹரி ஓம் நமச்சிவாயம், ஹரி ஓம் நமச்சிவாயம், ஹரி ஓம் நமச்சிவாயம், ஹரி ஓம் நமச்சிவாயம்.
ஹரிஹர சிவனே அண்ணாமலையே
ஹரிஹர சிவனே அண்ணாமலையே அண்ணாமலையே போற்றி.
ஹரிஓம் ஹரிஓம்.
ஹரி ஓம் நமச்சிவாயம் நமச்சிவாய நமச்சிவாய ஓம் நமச்சிவாய.
கோவிந்தா ஏழுமலையானே, மலை மேலே அமர்ந்து கொண்டிருக்கும் ஏழுமலையானே, உன்னை நம்பியே நான் வந்திருக்கிறேன். யாரை நம்பி நான் இங்க வந்தேன்? எங்க நாட்டு மன்னர் சோத்து கூட உட்கார்றாங்க, அடாங்கோத்தா அப்படின்னு என்ன கேள்றேன். என்ன கொட்டாவில் இருக்கிறவங்க
ஏய் யாரவா நாம போட்டு வந்து சிவனை பத்தி பாடினா கொஞ்சம் அரிய வணங்குற.
கம்முனு எங்க பங்காளி அங்க வந்துட்டுக்கிறாங்க.
ஏழு மலை மீது குடி கொண்டு ஹரிநாரணா,
ஏழு மலை மீது நீ அமர்ந்த ஹரிநாரண்ணா, என் குரல் கேட்டு வர வேண்டும் பரிபூரணா.
ஏழு மலை மீது குடி கொண்ட நாராயணா,
என் குரல் கேட்டு வர வேண்டும் பரிபூரணா.
வயது வழியே துயிலுவார்
பல கோடி உயிர்களுக்கு பரந்தாமனா,
பல கோடி வரம் தந்து ஹரிநாரணா,
பல கோடி உயிர்களுக்கு பரந்தாமண்ணா.
உந்தன் பக்தர்கள் அனைவருமே அமர்ந்து கொண்டிருக்கிறார்கள்.
ஏழு மலை மீது நீ அமர்ந்த ஹரிநாரணா, என் குரல் கேட்டு வர வேண்டும் பரிபூரணா.
திருப்பதி மலை வாழும் மனம் நாடும் சீனிவாசா, ஏழு மலை வாசா, திருப்பதி மலை வாழும்,
திருப்பதி மலை வாழும் வெங்கடேசா, திருமகள் மனம் நாளும் சீனிவாசா. ஏழு மலை வாசா திருப்பதி மலை வாழும் வெங்கடேசா.
திருப்பதி மலை திருமகள் மனம் நாடும் சீனிவாசா, ஏழு
ஏழு மலை வாசா.
திருப்பதி மலை வாழும்.
அன்பெனும் மகள் விளக்கை ஏற்றி வைத்தேன், அதில் ஆசை என்னும் நெய்யை ஊற்றி வைத்தேன். அன்பெனும் மகள் விளக்கை ஏற்றி வைத்தேன், அதில் ஆசை என்னும் நெய்யை ஊற்றி வைத்தேன். என் மனம் ஊறுகிடவே நாடி வந்தேன், உன் மனம் ஊறுகிடவே நாடி வந்தேன். உன் ஏழு மலை மீது ஏறி வந்தேன், உன் ஏழு மலை மீது ஓடி வந்தேன். திருப்பதி மலை வாழும் வெங்கடேசா, திருமகள் மனம் நாளும் சீனிவாசா. ஏழு மலை வாசா, திருப்பதி மலை வாழும் வெங்கடேசா. நினைத்ததை நடத்தி வைப்பார் கோவிந்தா,
வைகுந்தா, மறைத்ததை பழித்திடுவாய் கோவிந்தா. நினைத்ததை நடத்தி வைப்பாய் வைகுந்தா, மறைத்ததை பதித்திடுவாய் கோவிந்தா.
உரைத்தது கீதை என்னும்,
உரைத்ததை கீதை என்னும் தத்துவமே,
உரைத்தது கீதை என்னும் தத்துவமே.
உரைத்ததை கீதை என்னும் தத்துவமே, அதை உணர்ந்தவர் வாழ்ந்திடுவார் நிச்சயமே, அதை உணர்ந்தவர் வாழ்ந்திடுவார் நிச்சயமே. திருப்பதி மலை வாழும் வெங்கடேசா.
திருப்பதி மலை வாழும் வெங்கடேசா, திருமகள் மனம் நாளும்.
ஐயரா, கல்யாணத்துக்கு வர சொன்னா இன்னைக்கு தவசம் முடிஞ்சிடுன்னு நினைக்கிறேன். இல்ல,
எங்க
கண்டுபிடிக்கிறது பைக்கல.
இங்க பாரு.
நாட்டு மன்னர் அவருடைய மகனுக்கு திருமணம் முடிப்பதற்காக அந்த நரசிம்ம ஐயரை இட்டுன்னு வர சொல்லிட்டு என்னான்னு சொல்லிட்டாரு. நானும் ஐயர் வாசம் போட்டு ஐயர் வீட்டான போனா தான் ஐயர் கூப்பிட முடியும். இல்ல அந்த வீட்டு வாசப்பிள்ளையே என்ன சாக மாட்டான். ஐயர் எங்க தாங்குறான் எங்க தான் போய்க்கிறான்னு தெரியல. அவன் ஐயர் புள்ளியா வயசானாலும் தெரியல, அவன் எப்படி வருவான்னு தெரியல. அவன் பேர் நரசிம்ம ஐயரு. யோ நரசிம்ம ஐயரு,
யா நரசிம்ம ஐயரா,
யாரா அம்பி?
யா நரசிம்மராவ்.
டேய் அம்பி.
நான் அம்பியில பாபால் சட்டி.
டேய் அபிஷ்டோ.
நான் +2.
டேய் அட கோத்தால திருவண்ணாமலை கோபுரம் முட்டோ.
யா கேக்கர் கோபுரம் முட்டாதா?
என்னடா?
ஏன்டா?
நான் தானே நரசிங்க ஐயர்.
என்னடா?
நான் தானே நரசிங்க ஐயர்.
ஐயரா?
ஆமா.
என்னடா ஐயர் அப்படியே வெள்ளை வெளியாலு மொய் மொயின்னு இருப்பான்னு சொல்லிட்டு சொன்னாங்க. தலையில வர வெள்ளை நீர் இருக்கும், பூத்து வரைக்க முடியாதுன்னாங்க. நீ என்ன மொட்டாச்ச மாதிரி மொழ முடியல கூலி போட்டுக்கிற ஐயரா?
இது லேட்டஸ்ட் ஐயர்ரா.
நரசிம்ம
நரசிங்க ஐயர்ரா.
நரசிங்க ஐயா.
ஆமா.
ஐயா, உங்களை தான் நாட்டு மன்னர் அவசரமாக அழைத்து வர சொன்னார்.
ஆ. எனது இந்நாட்டு மன்னர் அழைக்கப்பட உத்தரவா?
ஐயா, அவசரமாக.
அவசரமாகவா?
உங்களோட அவர் ரொம்ப கனமான ஆளு.
அப்படியா?
டக்குன்னு வா.
அப்படியா புறப்படை. மன்னா,
வர வேண்டும்.
என்னை வாழ்த்துங்கள் மன்னா, வாழ்த்துங்கள் மன்னா.
வாழ்க வாழ்க வாழ்க. இங்க பாருங்க,
என்னை அழைத்த காரணம் என்னவென்று கூறுங்கள்.
உங்களை பார்த்து நீண்ட நாட்களாகிவிட்டது.
ஐயா, உங்களை எதற்காக அழைத்தார் தெரியுமா?
எதற்காக?
அங்க கறி கடை போட்டுக்கிறாங்க, 2 கிலோ சிக்கன் எடுத்துன்னு போவோன்ட்டான்.
கிடைச்சை அட அபிஷ்டு, அதெல்லாம் எங்களுக்கு ஆகாதடா.
மேசுக்கார அப்பா இன்னைக்கு 10 பொட்டல சிக்கன் ரைஸ் வாங்க வந்தாரு. 3 பொட்டலம் ஒதுக்கி போட்டு ஐயர் வாசம் வெளியே போட்டு வந்தா என்ன நம்பிடுவாங்களா?
அடா பாவி,
நாடா பார்த்தாடே.
கம்னரா.
ஐயா, நீ பேசிக் கொண்டிருக்கிறாய். இது என்ன நாய் உண்ணி? ஐயா, உங்களுக்கு நான் ஒரு புறம் தான் பார்த்தேன், இரண்டு புறமும் இரண்டு நாய் உண்ணி கடித்துக் கொண்டிருக்கிறது. பாலாஜி, உன் பார்த்தாயா, நாய் உண்ணி சொன்ன உடனே நாய் கத்துகின்றது. பாலாஜி, உன் வாயை கொண்டு அதை கடித்து
டேய் போடா. அப்படி என்னடா நினைச்சிட்டு இருக்கீங்க?
என்ன ஐயா, அது நாய் உண்ணி இல்லையா?
அடா பாவி.
நாய் உண்ணி இல்லையா?
ஏய், அகலவல வார்த்தையும் பேசக்கூடாது, சாபத்தை கொடுத்து விடுவார்.
அப்ப அது கரையில இருந்து அது நான் சொல்லு, தெளிவா சொல்லு.
ஏய், அங்கெல்லாம் பார்வை ஏன் போகுது? ஏன்டா போகுது?
வாராலும் சொல்ல முடியாத வேஷத்துக்கு வந்துக்கிற. அப்ப என்னடா பேசுகிறீங்க?
ஐயா, ஐயர் வந்திருக்கிறார்.
ஆமாண்டா.
ஐயர் ஏன் கூப்பிட்ட?
டேய், ஆமாண்டா,
ஐயர் வந்தாரு, அவர் வர வச்சு ஒரு இது ஒரு மரியாதை கொடுத்தியா?
மரியாதை கொடுத்துட்டேன்.
எது யாரா கிருஷ்ணா, என்னடா கிருஷ்ணா, நீ தான் சாப்பிடுங்கிற இருந்தா எனக்கு தான் சொல்லிக்கிறேன் நான்.
ஐயா நீ உட்காரு.
உங்க ஒரு கீரை மாறினா அதை நாங்கள் கசம் பிடிக்கணும், நீ அன்னைக்கு சாப்பிட மாட்டா வழிமுறை.
சரி சரி
பாலாஜி, நீ தான் கேட்கணும்.
சரி சரி.
மகதேவனே ஓம் சிவமே.
நோடி சில பாடாத, தீனி சில பாடு. ஏய் சூத்து மூடுறா.
மகதேவனே,
ஏய், எப்படிலாம் பாடுறாங்க சொல்லி கொடுப்பா.
ஒரு ஐயர் ஒரு மரியாதை இருக்கா?
வாயால தான் ஐயருக்கு நான் பாடி எழுதி வச்சுக்கிறேன்.
சொல்லி எப்படி பாடுறாங்க? சுவாமி, அவங்க விளையாட்டுக்கு
அரே தேவமே, அரே தேவமே ஆன்ஸ் பாயிட்டே.
பானு பிராக்கே, பானு பிராக்கா.
அப்ப பாரு, ஐயோ நாய் வேற கொலிக்குது, உட்காரு, நாய் உனக்கு புடி.
மகதேவனே ஓம் சிவமே.
சிவமே. எந்த நாய் உனி இல்லை, நான் தான் பயிர்.
ஏய், இப்படிதான் பேசிக்கிட்டு இருந்து அவனை சாபத்து கொடுத்துருவாரு.
யாருக்க
ஜாக்கிரதை. ஆமாண்டா.
ஏண்டா, நானும் ஏதோ போனா போகணும்னு விட்டா நீ ரொம்ப ஓவராக ஆடிக்கொண்டிருக்கிறாய்.
என்ன இருக்கட்டும், என்ன யாருடா? என்ன என்ன யாரு?
டேய், இப்படியே செய்து கொண்டிருந்தால் ஆனா பாவி, அவர் மன்னரடா.
நீ ஏன்டா பண்ண அங்க நிக்கிற?
ஏய்,
மண்ணா நீ அங்க நிக்கிற? ஒரு புறமா இருக்க.
இப்படியே பேசி கொண்டிருந்தாய்
யாருக்கு என்ன சாபம் கொடுக்க போற?
உனக்கு நான் சாபத்தை கொடுத்து விடுவேன்.
ஆட்ரா போடா, ஓத்தா லவுடிக்கா போல.
என்னது?
ஓத்தா நாய் உனி கச்சிருந்து நீ ஐரா?
யாரு?
அது கூட எந்தெந்த பெருசுடா? ஆள் பக்கத்து கூட அந்த மாதிரி கிடக்குற. எவ்வளவு அவ்வளவு ஆகலாம் அது கூட.
டேய், என்னடா சொல்லிட்டு இருக்க?
மனசாட்சியோட பேச உனக்குதா? நீ படிக்காம இருந்தா அவனுக்கு இருக்குது.
மன்னா, அவனிடம் சொல்லி வைத்து விடுவீர்கள்.
அது இயற்கை,
எது இயற்கை? வாராள இயற்கையா?
இதெல்லாம் கேட்கப்படாது.
டேய்
மன்னா, அவனிடம் சொல்லி வைத்து விடுவீர்கள். அவனுக்கு நான் சாபத்தை அளித்து விடுவேன்,
என்ன பண்ண சொல்ற? சாபம்
ஆமாண்டா,
அழித்து விடுவேன்.
யாருங்க?
சாபம்
உன் சாபம் எனக்கு என்ன பழகுது நான் பாக்குறேன்.
உனக்கு தாடா பலிக்கிறவா
பலிகாது ஓய்.
டேய் ஒத்த போடா போல போடா.
போடாவா? ஏய், இப்படியே பேசிக் கொண்டிருந்தால் இப்போது உன்னை ஊமையாக போகணும் படித்து.
இருந்தால்.
பலிகாது வாய். தமிழ்ல பலிகாது வாய்.